இன்றைய உணவு. நானோ ஆண்டவரை விழிப்புடன் நோக்கியிருப்பேன். என்னை மீட்கும் என் கடவுளுக்காக காத்திருப்பேன். என் கடவுள் எனக்கு செவிசாய்த்து அருள்வார். மீகா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 7 அருள்வாக்கு 7. அன்பிற்குரியவர்களே, விழிப்புடன் இருங்கள். உங்களின் பார்வை ஆண்டவரை நோக்கிய பார்வையாய் இருத்தல் வேண்டும். வெளியூர் பயணப்படும் ஒரு மனிதர் பேருந்திற்காக தொடர்வண்டி, விரைவு வண்டி, ஆகாய விமானம் என பல்வேறு ஊர்திகளுக்காக காத்திருப்பதை நாம் அறிவோம். நம்முடைய காத்திருப்போ நம்மை மீட்கும் கடவுளுக்காக காத்திருக்க வேண்டும். பார்வையை ஆண்டவர் மேல் பதிய வைத்தவர்களாய் நாம் நம்மை மீட்கும் நம் கடவுளுக்காக காத்திருந்து அவரிடம் நம் விண்ணப்பங்களை வேண்டுதல்களை செலுத்தும் பொழுது அவர் திருமுன் எடுத்துரைக்க அவர் நமக்கு செவிசாய்க்கின்றார், அருள் புரிகின்றார். இவ்விரண்டும் சேர்ந்தே செவிசாய்த்து அருள்வார் என்ற ஒரே சொல்லினால் வெளிப்பட காண்கிறோம். நம்மை சோதனைக்கு உள்ளாகாதவாறு காப்பவரும் நம் ஆண்டவரே. விடுதியில் தங்கி கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் தங்களுடைய பெற்றோரின் வருகைக்காக விழிப்புடன் எதிர்நோக்கி காத்திருத்தல், பெற்றோரை பார்த்ததும் ஓடிச் சென்று எதிர்கொண்டு அணைத்து கொள்ளுதல், இவை போன்ற செயல்பாடுகள் பெற்றோரின் வருகைக்காக காத்திருப்போர் பலரின் செயல்பாடுகளின் வெளிப்பாடு என்பது உலகறிந்த உண்மையாகிட, கடவுளின் வருகைக்காக அவர் மகன் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக காத்திருத்தல் என்பது மிகுந்த மகிழ்வையும் ஈடு இணையற்ற இன்பத்தையும் தரும் என்று ஆசான் கூறிட, மாணாக்கர்களும் விழிப்புடன் நோக்கியிருத்தல், மீட்பிற்காக காத்திருத்தல், செவிசாய்க்கின்றார், அருள் பாலிக்கின்றார் என்பது அவரவர் பெறும் பேற்றின் உயர்நிலை என்பதையும் அறிந்து கொண்டனர். நேர்மையுள்ளோர் மக்கள் மனதில் என்றும் வாழ்வர். திருப்பாடல்கள் அதிகாரம் 112 அருள்வாக்கு 6. இன்றைய நாள் இறையருளால் இத்தகைய தகுதிப்பாடுகள் உடையவர் நேர்மையுள்ளோராய் இருந்திட அவர்களோ மக்கள் மனங்களில் வாழ்வோராய் இருக்கின்றனர் என்பதை அறிந்து செயல்படும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.